பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து பத்தொன்பது அன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் காரணமாக சவாலான நாள் அமையும். குறிப்பாக ரேவதி நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு இந்த நாள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியதானது. சந்திராஷ்டமத்தின் போது மன அழுத்தம், உடல் சோர்வு, தொழிலில் தடைகள், குடும்பத்திலான மனமுடைவு போன்ற சூழ்நிலைகள் ஏற்படக்கூடும். எனவே ஆன்மீக ரீதியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்வது நல்லது. சந்திராஷ்டமம் என்றால் என்ன? சந்திராஷ்டமம் என்பது சந்திரன் எட்டாவது வீட்டில் பயணம் செய்வது. இது மன அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். வழக்கமாக இந்த நாட்களில் மிகுந்த ஆர்வத்துடன் எந்த பெரிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம் என்று கணித ஜோதிட நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். ரேவதி நட்சத்திரத்திற்கான முக்கிய எச்சரிக்கை: பண விஷயங்களில் கவனம் தேவை. கடன் வாங்குவது, அதிக முதலீடுகள் செய்வது போன்ற விஷயங்களில் கட்டுப்பாடு காட்ட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை கவனிக்கவும். திடீர் நோய்கள் வரலாம். பயணங்களில் முன்னெச்சரிக்கை தேவை. குடும்ப உறவுகளில் அமைதியை பேணவும். கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வேலை மற்றும் தொழிலில் தடைகள் உண்டு. முக்கிய முடிவுகளை தள்ளி வைக்கலாம். மன அழுத்தத்தை குறைக்க பிரார்த்தனை, தியானம், மந்திரங்கள் பாராயணம் செய்தால் நன்மை உண்டு. எதிர்பார்க்க வேண்டிய பலன்கள்: சந்திராஷ்டமம் முடிந்தவுடன் மீண்டும் நல்ல நேரம் தொடங்கும். அதனால் இந்த நாட்களில் பொறுமையுடன் செயல்படுங்கள். ஓம் நமோ நாராயணாய மந்திரம் ஜெபிக்கலாம். இதனால் உங்கள் மனநிலை சாந்தமாக இருக்கும். தயிர், பழங்கள் போன்ற சத்து உணவுகள் உட்கொண்டு உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தவும். முழுமையாக கண்ணியமாக, அமைதியாக இந்த நாளை கடந்தால் அதன் பின்பு சகல முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும்.